சித்திரை மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஏழாம் நாளான இன்று திருவள்ளூர் வீரராகவர் கோவில் தேர் திருவிழா நடைபெற்றது. நான்கு மாட வீதிகள் வழியாக வீரராகவர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் வலம் வந்தார். நோயை தீர்க்க வல்லவரான வீரராகவருக்கு உப்பு, மிளகு ஆகியவற்றை தேர் சக்கரத்தில் கொட்டி ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவள்ளூர் ஸ்ரீ வைத்தியர் வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவ விழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி நாள்தோறும் காலையும் மாலையும் வெவ்வேறு வாகனத்தில் உற்சவர் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வாக ஏழாம் நாளான இன்று வீரராகவர் கோவிலின் அறுபது அடி உயரமும் இருபத்தி ஒரு அடி அகலமும் கொண்ட திருத்தேர் பவனி நடைபெற்றது. திருத்தேரில் காலை ஏழு முப்பது மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ராய் ஸ்ரீ வீரராகவர் பெருமாள் தேரடியில் இருந்து புறப்பட்டு நான்கு மாட வீதிகள் வழியாக சென்று தேர் மீண்டும் தேரடியை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் நோயை தீர்க்க வல்லவர் என்பதால் பக்தர்கள் உப்பு, மிளகு ஆகியவற்றை தேர் சக்கரத்தில் கொட்டி தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த தேர் திருவிழாவில் திருவள்ளூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வீரராகவரை வழிபட்டு சென்றனர்.